நான் காசு கேட்க மாட்டேன். அப்பா நீங்க எதுவும் தர வேண்டாம்ப்பா, அப்புறம் அம்மாக்கு தூக்கமே வராது. முத்து, நான் ஒரு 5000 தரேன். ஸ்ருதி பாத்தியா, உன்னை கேட்காமலே அவன் காசை எப்படி அள்ளி இறைக்கிறான்னு பாரு. என்னடா நீ மட்டும் தான் கொடுப்பியா? நானும் கொடுப்பேன். நம்ம சீக்கிரமா போய் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கிட்டு வந்துடலாம் மீனா. எனக்கு 50,000 ரூபாய் கொடுத்ததை எதுக்கு உங்க அம்மா கிட்ட சொன்னேன்? எனக்கு பணம் கொடுத்தது தெரிஞ்சா உங்க அம்மா உன்னை திட்டுவாங்கங்கிறது உனக்கு தெரியாதா? உனக்கு நான் எதுவுமே பண்ணாத மாதிரி அவங்க பேசுறாங்க. அந்த ஷோரூம் வைக்கிறதுக்கு உனக்கு யாரு ஹெல்ப் பண்ணது? நீ தான். அதை அங்க சொல்ல வேண்டியதானே? எனக்கு இந்த வீட்டுல யாருமே சப்போர்ட் பண்றது இல்ல. மீனாவோட வண்டி தொலைஞ்சு போயிடுச்சுன்னு சொன்ன உடனே எல்லாரும் எப்படி பணம் கொடுக்குறாங்க, ஆனா எனக்குன்னா ஏன் யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க? வித்யாக்கு உங்க அம்மா 101 ரூபாய் மொய் வைக்க சொல்றாங்க. இந்த காலத்துல யாராச்சும் 101 ரூபாய் மொய் வைப்பாங்களா? எனக்கு நீ கொடுத்த 50,000 ரூபாவை நான் அவளுக்கு கொடுக்க தான் போறேன். ஸ்ருதிக்கு இந்த பிசினஸ்ல எந்த அனுபவமே இல்ல. உனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணலாமே. அவ உங்களுக்காக தானே இந்த ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்றா மாப்ள, நீங்க தானே அவ கூட சப்போர்ட்டா இருக்கணும். நான் என் சொந்த பணத்துல ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். என்னோட சொத்துக்கெல்லாம் ஸ்ருதி தான் வாரிசு. அதனால அவளுக்கு இருக்கிற எல்லா உரிமையும் உனக்கும் இருக்கு. ஆனா நான் எங்க அப்பா கிட்ட கூட காசு வாங்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அங்கிள். எனக்கும் கொஞ்சம் சுயமரியாதை இருக்கு அங்கிள், அதை நான் விட்டு தர முடியாது. நான் கொஞ்சம் சுயமா சம்பாதிச்சுட்டு அதுல ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம்னு சொல்றேன். அவ அதை கேட்கவே மாட்டேங்கிறா. ரவி, என்ன நீத்து, ஒரு குக்கிங் காம்படிஷன் இருக்குன்னு சொன்னல, அதுல நம்ம ரெஸ்டாரண்ட் செலக்ட் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை பேசுனதை கேட்டீங்களே, அந்த அளவுக்கு அந்த நீத்து அவரை மாத்தி வச்சிருக்கான். எனக்கு என்னமோ மாப்பிள்ளைய அவ பக்கம் இழுக்க பாக்குறா. அந்த பொண்ணு சரியில்லை, நம்ம எதுவும் இப்ப செய்யலனா மாப்பிள்ளைய மொத்தமா அவ பக்கம் இழுத்துருவா. அப்புறம் ஸ்ருதியோட நிலைமை என்ன ஆகும்? என்ன ஸ்ருதி, சாப்பாடு வெளியே வாங்கினியா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? முதல்ல எல்லாரும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது ரவியோட ரெஸ்டாரண்ட்ல தான் வந்திருக்கு. அப்படியே அவன் கைப்பக்குவம். நீ சமைச்ச மாதிரியே இருக்குடா ரவி. இதெல்லாம் நான் செய்யலமா, எனக்கே குழப்பமா தான் இருக்கு. இது ரவி குக் பண்ணது இல்ல, இதை சமைச்சது ரவி கிட்ட அசிஸ்டண்டா இருக்கிற குமாருங்கிற ஒரு ஷெஃப். அவரை வேலைக்கு அப்பாயிண்ட் பண்ணலாமா இல்ல வேண்டாமா? நீ சொல்லி கொடுத்துருக்க கூடாது. இப்ப பாரு, உன்கிட்ட கத்துக்கிட்டு அவன் ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு போய் வேலை செய்ய போறான். சாப்பாடு சூப்பரா இருக்கு, நீ அந்த பையனையே வேலைக்கு வச்சுக்கோமா. நீ ரவிய அசிங்கப்படுத்தணும்னு அவனோட அசிஸ்டண்ட்டை தேடி கண்டுபிடிச்சு வந்து வேலைக்கு சேர்த்திருக்கியே, நல்லா இல்ல. ரவி, நான் உன்னோட அசிஸ்டன்ட் குமாரியே ஷெஃபா அப்பாயிண்ட் பண்ணிக்கிறேன். ஆனா உன்னோட போஸ்ட் எப்பயுமே காலியா தான் இருக்கும். நீ எப்ப வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.